Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசியுடைய பொதுவான குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா இதுலயுமே பாருங்க, தைரியத்துக்கு உகந்த ராசி இந்த சிம்ம ராசியை சொல்றாங்க. ஏன்னா எல்லா கிரகத்தையுமே வழிநடத்தக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான். அப்ப அந்த தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்கும்னா சிம்ம ராசிக்கார்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க பிடிவாதத்துக்கு உகந்த ராசி சிம்ம ராசியில பிறந்த அனைவருமே. ஒருத்தர் இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களை இந்த சிம்ம ராசி என்பவர்கள் மதிப்பாங்க. எங்கேயுமே மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய குணம் சிம்ம ராசி. அதனாலதான் சிங்கத்துடைய வாகனத்தை அது கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இவங்க யாரு பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, ஆனா வந்த பிரச்சனையை விட மாட்டாங்க. சிம்ம ராசி குணங்கள். தர்ம ராசி நல்லா பார்க்கணும். இது தர்ம ராசி. ஒருத்தருக்கு உதவி பண்ற குணம் இவங்களுக்கு அதிகமாக உண்டு சிம்ம ராசியில பிறந்த அனைவருக்குமே. விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். குடும்பத்துல சிம்ம ராசியில பிறந்திருக்காங்கன்னா அவங்க குடும்பம் நல்ல ஒரு ஃபேமிலி, அந்த தாத்தா பாட்டி பூர்வீகம் வாழ்ந்த குடும்பம்னு பேரு உள்ள ராசி சிம்ம ராசி. எடுத்து பாருங்க. சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவர் பூர்வீகத்தை எடுத்து பாருங்க, நல்ல ஒரு வாழ்ந்த குடும்பம்னு பேரு உள்ள ராசி இந்த சிம்ம ராசி. தைரியம், தன்னம்பிக்கை எதுவுமே விட மாட்டாங்க சிம்ம ராசியில பிறந்தவங்க. எங்கே இருந்தாலும் தலைமை பொறுப்புல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்கள் எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்க தான். இது ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையா நிற்கக்கூடிய ராசி. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாருன்னா அந்த வாக்கை பேச்சை விட்டு மாற மாட்டார், பிறண்டு பிறண்டு பேச மாட்டார். ஒரே நிலையாக பேச்சு தன்மை பயங்கரமா இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட. தனக்குன்னு தனி பாதையில போவாங்க. இவங்க எல்லாருடைய பாதையிலும் சேர்ந்து போக மாட்டாங்க. இவங்களுக்கும் தனியா ஒரு பாதையில என் வழி தனி வழி அப்படிங்கிற குணம் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நீதி, நேர்மை, தன்மான, மதிப்பு மரியாதை, பொய் சொல்ல மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. பொய் சொல்லாத நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அதுலயுமே பாருங்க, விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம் அதிகமாக அந்த சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக உண்டு. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன், அதாவது இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு புத்தாண்டு அமைய போகுது அப்படின்னு தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோல நட்சத்திர பலன் தொடர்ச்சியாக கடைசியில கொடுப்போம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அதிகமாக சிம்மராசி என்பவர்கள் நமக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் அனுப்புனதும் சிம்மராசி என்பவர்கள் தான். குறைந்த நாள்ல எனக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருக்காங்க சிம்மராசி என்பவர்கள். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது.
ஏன்னா என்னோட வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல என்னோட வீடியோ பதிவு பண்ணி இப்போ தமிழ் அந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த புத்தாண்டு பலன் வச்சு நம்ம எதை வச்சு மையமாக வச்சிருக்கோம்னா 3 கிரகத்தை வச்சு தான் மையமாக கணிப்பு எடுப்பாங்க. அதாவது எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சு தான் அந்த வருட பலன் எடுப்பாங்க. இந்த வருட பலன் எடுக்கிறாங்கன்னா அதிக நாட்கள் எந்த கிரகம் பயணிக்கும்? அதை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி இந்த ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன்கள் சொல்லுவாங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கு இப்படி இருக்கும். அப்ப இந்த குரு சனி ராகு கேது உங்களுக்கு இந்த வருடத்துல எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுது? அப்ப இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் நம்ம எடுக்க போறோம். அப்ப இந்த சிம்ம ராசிக்கு இந்த வருடம் புத்தாண்டு 2024 உங்களுக்கு எப்படி பொன்னான புத்தாண்டா அப்படின்னு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நான் இது எல்லாமே எல்லா வீடியும் சொல்லுவேன், திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவான பலனா எடுத்துக்கோங்க. ஏன்னா விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், நல்லா பார்க்கணும். விதிங்கிறது பிறப்பு ஜாதகம். மதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் திசா புத்தி. மதிங்கிறது திசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப ஃபர்ஸ்ட் விதி நம்ம பிறக்கும் போது எந்த கிரக கோள்கள் நம்மளுக்கு யோகமா இருக்கோ அந்த யோகமான காலங்கள் வரணும், அதான் மதிங்கிறது. திசா புத்தி. இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இத்தனை வயசுல உனக்கு திருமணங்க, இந்த வயசுல நீங்க தொழில் பண்ணலாம், இந்த வயசுல இவர் படிப்பு கல்வியில டாப்பா வருவாரு, எதிர்பாராத ஒரு யோகம் இந்த வயசுல ஒரு வரப்போகுது, இந்த திசைகள் வரும்போது வரும். எதை வச்சு சொல்றாங்க? திசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப அந்த விதி ஜாதகம் அந்த திசா புத்தி நல்ல இடத்துல நடந்தா அந்த நல்ல நேரம் வரும்போது அந்த புத்தி கண்டிப்பா வேலை செய்யும். கண்டிப்பா 100க்கு 100% புத்தி கிரகம் பயங்கரமா வேலை செய்யும். அந்த புத்தி கிரகத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்ப நல்ல தசை நடந்தா இப்ப நல்ல பலனா நிறைய பேருக்கு இந்த கோச்சார பலன் அள்ளி கொடுத்துரும். இதே தீய பலனா தீய பலனை கொடுக்கும். அதான் விதி ஜாதகம். ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. அதனாலதான் எல்லா வீடியும் இது ஒரு பொது பலனா பாருங்க. இந்த கிரகம் இப்ப வர்றாருன்னா இந்த கிரகம் இது மாதிரி ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க போறாரு. இப்ப பாருங்க, சிம்ம ராசிக்கு, சிம்மத்துக்கு சூரிய பகவான் ஆதிக்கத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. சிம்ம ராசி என்பர்கள்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கண்டக சனி, 7ஆம் பாவத்துல சனி இருந்தா அது கண்டக சனின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சனி பகவான் உங்களுடைய பார்வை உங்க ராசி மேல கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கு.
அப்ப அவருடைய பார்வைப்படும் போது என்ன, சனி பகவான் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, வேலை உத்தியோகம், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் சிம்மத்துக்கு மைண்ட் செட் ஆயிரும். அந்த சிந்தனை வந்துடும் உங்களுக்கு. நம்ம வேலை உத்தியோகம் நண்பர்கள் பழக்க வழக்கம் மனைவி இதை பத்தி தான் இவங்களுடைய சிந்தனை மைண்ட் சிந்தனை அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இந்த கண்டக சனி வரும் பொழுது இந்த எண்ணத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். படிப்பு கல்வி சிந்தனை இது எல்லாமே அதிகரிக்கும். இந்த சனி பகவானுடைய பார்வை ஈர்ப்பு பார்வை உங்களுக்கு மேல உங்க ராசி மேல படும் பொழுது இந்த சிந்தனையை அவர் கொடுப்பார். ஏன்னா அவர் ஸ்திர ராசிலேருந்து ஸ்திர ராசி தான் பார்க்கிறார். அப்ப இது மேலதான் உங்களுக்கு சிந்தனை அதிகமா இருக்கும். அப்ப வேலையை பத்தி உத்தியோகத்தை பத்தி இதுல யாருக்காச்சும் சனி பகவான் யோகமா இருந்து உங்களுக்கு யோகமான தசை நடந்துட்டா என்ன பண்ணுவார்னா நல்ல யோகத்தை கொடுத்துருவார். நல்லா பார்த்துக்கணும். வேலை உத்தியோகத்தை ப்ரொமோஷன் டாப் பொசிஷனு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த கண்ட சனி வந்த பிறகு நல்ல யோகத்தை பார்த்துருப்பாங்க ஒரு சில பேர். எல்லாத்துக்குமே நம்ம பாதிப்பு பாதிப்புன்னு இருக்கக்கூடாது. எல்லாம் சொல்லுவாங்க சூரியனுக்கு சனியும் பிடிச்சிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்க சுய ஜாதக சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தாங்க சனி பகவான் நல்லா வரா கெட்ட வரம் பார்க்க முடியும். ஏன்னா சனி பகவான் தான் நம்முடைய கர்ம வினையை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகம். நம்ம பெரியப்பா சித்தப்பா இந்த உறவுக்குன்னா யாரு? சனி பகவான் தான். அது இல்லாம உழைப்புக்கு காரகர், தொழிலுக்கு காரகர், அந்த கிரகம் உங்க மேல படுது. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து உங்களுக்கு பலன்கள் இருக்கும். அப்ப இந்த சனி பகவானுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். அப்ப கண்ட சனி உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த மைண்ட் செட்டு உங்களுக்கு இருக்கும். வேலை உத்தியோகம் நம்மளுடைய குடும்பம், ஆறுங்கிற தாய் மாமா உறவு, மனைவி, இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை வரும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ராகு பகவான் வந்து 8ஆம் பாவத்துல இப்போ அக்டோபர் 30க்கு அப்புறம் வந்திருக்காரு. அதாவது 8ஆம் பாவத்துல ராகு, 2ஆம் பாவத்துல கேது. இந்த ராகு கேது ஒரு பொசிஷன்ல இருக்கிறது சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இந்த வருடத்துல இந்த கிரகணம் அப்படியே அதே இடத்துல இருக்கும். அப்ப 8ல ராகு சொல்லுவாங்க, 8ல கெட்ட இடத்துல ராகு இருந்தா நல்ல பலன் கொடுக்கும். அதாவது கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? இந்த பலனை சொல்றாங்க. அப்ப 8ல ராகு இருப்பது சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல பலன். அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது இந்த வருட பலங்கிறது பார்த்தோன்னா அந்த ராகு கேது உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அது ஜாதகத்துல நான் மறுபடியும் சொல்றேன், ஜாதகத்துல ராகு கேது எப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கு அது பொறுத்து தான் அந்த ராகு வேலை செய்யும். ஏன்னா 8ங்கிறது என்ன, அவமான பிரச்சனை கண்டம், இதெல்லாம் 8ஆம் பாவம். அப்ப இது மாதிரியும் வேலை செய்யும். அப்ப விதி ஜாதகத்தை பொறுத்து தான், விதியில பொறுத்து தான் அந்த ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப இந்த குருவுடைய பார்வை பாருங்க, உங்க ராசி மேல படுது இல்ல, சனியுடைய பார்வை குருவுடைய பார்வை ரெண்டுமே சேர்த்து தானே பாக்குறாரு. அப்ப சிம்ம ராசி என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த வருட பலனுங்கிறது நிறைய நல்ல பலன் நான் சொல்றாப்பதான் உங்க அமைப்புகள் இருக்கு, கோச்சார கிரகங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு, மனைவிகளுக்கு நிறைய ஒரு செலவுகள் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை நிறைய ஒரு பேருக்கு சிம்மராசியில பிறந்த அனைவருக்குமே பாதிப்புங்கிற நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திடீர் கண்டங்கள், எதிர்பாராத ஒரு திடீர் கண்டங்கள், திடீர் அவமானங்கள், திடீர் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், இது எல்லாமே ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. இதுக்கு எல்லாமே ஒரு இந்த வருட பலனை பொறுத்தவரைக்கும் பார்த்தா நிறைய ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை, அதுவும் வக்ரமா இருக்காரு. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நிவர்த்தியாகி உங்க ராசியை வேற பார்க்குறாரு. ஏப்ரல் மாசம் கடைசி மட்டும் அவர் அவருடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நிறைய நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிம்மராசியை பொறுத்தவரை நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. இந்த கோச்சார கிரகம் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணிட்டு நீங்க இறங்குனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவாரு. நிறைய பேர் பாருங்க, ஃபர்ஸ்ட் சிம்மராசியை பிறந்த அனைவருக்கும் பாருங்க, குழந்தை இல்லாதவங்க அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இதுதான் முதல் விஷயம். சிம்மத்துக்கு எடுத்தவனா குழந்தை பாக்கியம் தான். யார் திருமணம் பண்ணாலும் சரி, உடனே குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். இது டெஃபினட்டா 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும். அடுத்து திருமணத்துல பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? திருமணத்துல தடைகள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை அலையிறீங்க பாத்தீங்களா? அந்த பிரச்சனைக்குன்னா இப்ப அவர் சரி செஞ்சு கொடுத்துருவார். எதனால ஏன் உங்களுக்கு திருமண பிரச்சனையை அவர் சரி பண்ணுவார்? காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் அந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அவர் கார்த்திகை நட்சத்திரத்துல இறங்குவார். அப்படியே குரு போறது கார்த்திகை நட்சத்திரத்துல, அதுவும் ரிஷப ராசிக்கு வந்துருவார், 10ஆம் பாவத்துக்கு வந்துருவார். ஏப்ரல் மாசம் கடைசிக்கு அப்புறம் குரு பயிற்சி வரும். அப்ப அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நேரா கார்த்திகை நட்சத்திரத்துல நிற்கும் பொழுது அவர் உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவான் சாரத்துல நிற்கிறார். அப்ப திருமணத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரி பண்ணுவார். ஏன்னா அவர் குடும்பஸ்தானத்தை 5ஆம் பார்வையா கன்னிகா ராசியை பார்ப்பார். அதாவது பண்ணலாம் பாருங்க, கன்னிகா ராசியை அவர் பார்த்துட்டாரா நிறைய ஒரு நல்ல பண்ண உங்களுக்கு வாரி அள்ளி கொடுத்துருவார். அப்ப திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனை, தடைகள், தாமதம், இது எல்லாமே சரியாகும். திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடந்துடும். மெயினா காதல் திருமணங்கள் நிறைய பேர் சக்சஸ் ஆக போகுது. இந்த சிம்ம ராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் இனிமே ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல சனி பகவானும் நல்ல விஷயத்த பண்றாரு. சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், நல்லா பார்க்கணும். சதய நட்சத்திரம், சதயங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரம், நல்லா பார்த்துக்கணும். ராகு பகவானுடைய நட்சத்திரம், அவருடைய சாரத்துலதான் இந்த சனி பகவான் நிற்பார். உங்களுக்கு 8ல ராகு, அந்த வீடு கொடுத்த அந்த வீட்டுல உள்ள ராகு, 8ஆம் இடத்துல உள்ள ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய சாரம், அதாவது ரேவதி நட்சத்திரத்துல நிற்பார். புதன் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா பார்த்தா உங்களுக்கு எப்போதுமே சூரியன் புதனும் நட்பு கிரகம், உங்க பக்கத்திலே இருந்துக்கும். சூரியனை விட்டு புதன் விலகி எப்போதுமே போகாது. அப்ப நிறைய நல்ல பலன் நடக்க போகுது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாம் சந்தோஷமா வரப்போகுது. தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணலாம், தன்னம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில்ல குரு வர போறாரு, நல்லா பாருங்க. தொழில்ல உங்களுக்கு குரு வருவார், குரு நல்ல ஒரு பலனை கொடுக்க போறார். இது நடந்தே தீரும்.
புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றாங்க, ஜாதகத்துல தசாபுத்தி தொழில் வருதா, தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டு. நிறைய புத்தாண்டு சூப்பரா இருக்க போது உங்களுக்கு. தமிழ் ஆங்கில புத்தாண்டுங்கிறது பார்த்தோம்னா தமிழ் புத்தாண்டோட ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் எக்ஸாம் அரசு எழுதி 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 தேர்வு எழுதி ரிசல்ட்டே இல்லை. இப்ப கொடுப்பார், ஜனவரி 1க்கு அப்புறம் கொடுத்துருவார். உங்களுக்கு ரிசல்ட் வரும். உங்களுக்கு என்னன்னா அரசாங்க வேலை உண்டு அப்படிங்கிற ரிசல்ட் வரணும். குரு வக்ர நிவர்த்தி ஆகி ஒரு சிலதுக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் உங்க ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அதனாலதான் அரசாங்க வேலை இல்லைன்னா இங்க அரசாங்க வேலை சொல்றதுக்கு அதிகாரமே கிடையாது. என்னைக்கு இந்த குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்துல இறங்குறாரோ அன்னைக்கு அரசாங்க வேலை உண்டு சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்குலாம். ஏன்னா சூரியன் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அரசாங்க வேலை, அரசாங்க ப்ரொமோஷன் எல்லாமே உண்டு. அரசியல்வாதினா பாருங்க சாதிப்பாங்க, அடிப்பாங்க பாருங்க கில்லி மாதிரி. அரசியல்வாதிகள்னா எதிர்பாராத ஒரு பதவிகள் திடீர்னு கிடைக்க வாய்ப்பு உண்டு. எப்ப ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கரெக்டா அந்த புத்தாண்டு பிறக்கும் போது அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிக்குன்னா எதிர்பாராத ஒரு பதவி கிடைக்குது. யாரெல்லாம் சிம்மராசியில இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உண்டு. வண்டி வாகனம் வீடு வாங்கணும், இன்னும் ஒரு சரியா ஒரு பெனிஃபிட்டே இல்லை, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சரியா இல்லை, அந்த சிந்தனையில் உள்ளவங்க அனைவருக்கும் நான் பொதுவாக சொல்றேன், நீங்க வண்டி வாகனம் வீடு வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. எதனால? 10ல குரு போய் 7ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்த்துருவார். குருவே பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக. அப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் இருக்கு. குரு பார்த்தா கோடி நன்மை. ஏப்ரல் கடைசி அப்புறம் அந்த குரு பயிற்சி ஆகி 4ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையை பார்க்கறனால இடம் பூமி கட்ட போறீங்கன்னு அர்த்தம். அப்ப 100க்கு 100% உண்டு. சனியுடைய பார்வையும் 10ஆம் பார்வை படுமே 4ஆம் இடத்துல. இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் ஆயிட்டார். அப்ப இடம் பூமி எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். உடல் பிரச்சனை சரியாகும். அப்ப எந்த ஒரு முயற்சியும் நல்லா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க சாதிக்கக்கூடிய நேரம். கமிஷன் தொழில் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைச்சிடும். நிறைய பேர் ஜாதகத்தை நம்ம ஜிம்மராசிக்கார ஜாதகம் பார்க்கறே லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு டெஃபினட்டா 100க்கு 100% லாட்ரி யோகம் உங்களுக்கு அங்கீகாரமா இருக்கு. 8ல ராகு 2ல கேது. பொதுவாக அந்த பாவ கிரகங்கள் 6, 8, 12 இருந்தா அந்த யோகம் உண்டு வெளிநாட்டுல உள்ளவங்க. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் உண்டு. நிறைய பேர் வெளிநாடு போகாத அனைவரும் வெளிநாட்டுல நிறைய பேர் போவீங்க, பயணங்கள் மேற்கொள்வீங்க. இரும்பு தொழில், நெருப்பு சம்பந்த தொழில், கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பராக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலத்துக்குள்ள போவோம். மக நட்சத்திரம் கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். பிடிவாத குணம் இருந்தாலும் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மகத்துல பிறந்தவங்க தைரிய குணம், டெய்லர், மருத்துவர் நல்லா பார்க்கணும். கட் பண்றது, வெட்டுறது, இதெல்லாம் இந்த துறையில எல்லாமே மகத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தனிமையை ரொம்ப நேசிப்பாங்க. யாரோடையும் சேர மாட்டாங்க, யாரோடையும் பேச மாட்டாங்க. தான் வேலை உண்டு உண்டுன்னு தெரியக்கூடிய நபர்கள் யாருன்னா மகத்துல பிறந்தவங்க தான்.
ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிச்சிருவாங்க. நிறைய ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். கேது நினை அப்படியே சிந்தனை சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய நட்சத்திர அதிபதி நல்லா பார்க்கணும். இந்த வருஷத்துல ரெண்டாம் பாவத்துல ஃபுல்லாவே நிற்பார். இரண்டாம் பாவத்துல அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கிறார். அப்ப குடும்பம், வருமானம், இன்கம் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை இருக்கும். முழுக்க முழுக்க இதுதான் இந்த சிந்தனை தான் நீங்க போவீங்க. அப்ப வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணவங்க தொழில் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சூப்பரான உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் போகக்கூடிய சித்திரை பிளஸ் அஸ்த நட்சத்திரத்துல போவார். சூப்பரான யோகத்தை கொடுத்தார். வெளிநாடு வெளியூர் போகாதவங்க வெளிநாடு வெளியூர் பறந்துருவாங்க. மகத்துல பிறந்தவங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்கும். டெய்லர் துறை சூப்பரா இருக்கும். மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். அப்ப இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுடைய நட்சத்திர இரண்டாம் பாவத்துல இருக்கனால குடும்பத்துல தன்னம், வருமானம், லாபம் இது எல்லாமே சிறப்பா இயங்க போகுதுன்னு அர்த்தம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். அடுத்து பூர நட்சத்திரம் சொல்லவே வேணாம். நிறைய ஆசை இருக்கும். ரசனவாதி அப்படியே நீட்டா போவார். சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை தெளிச்சு சூப்பரா போவார். பர்சனாலிட்டியா இருப்பார். பூரத்துல பிறந்துட்டா எப்போதுமே டீசெண்டா இருப்பார். நாகரிகமா வாழக்கூடிய நபர். பூரத்துல பிறந்தா நல்லா நாகரிக குணம் இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம், மனைவி, மனைவி மேல நிறைய ஆண்களா இருந்தா மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபரா இருப்பாங்க. பெண்ணா இருந்தா ஆண்கள் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலையும் இந்த உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள். கலை, இசை நிறைய பேர் இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு இதில் எடுத்து பாருங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ரெடிமேட் சார்ந்த துறைகள், அழகு சாதன பொருட்கள், கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, இந்த ஃபீல்ட்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த பூரத்தில் பிறந்துட்டா இந்த துறை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இனிமே எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. உங்க எடுக்கக்கூடிய உங்களுக்கு முயற்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏதோ டாக்குமெண்ட் எழுத்து கணிதம் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது. தொழில் சூப்பராக வரப்போகுது. புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உடல் உபாதனமே இருக்காது. மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிரும், அரசாங்க வேலை. அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நல்ல பேர் உங்க பெற்றோருக்கு எடுத்து கொடுப்பீங்க. உடல் உபாதனமே இருக்காது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும் எதிர்பார்த்த லாபம் தன வருமானம் கண்டிப்பாக உண்டு. வேலை உத்தியோகம் கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேர் ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும். இது டெஃபினட்டாக கண்டிப்பாக உண்டு. இனி வரக்கூடிய பாதை எல்லாமே பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருடங்கிறது புத்தாண்டு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டு அமையுது. அடுத்து உத்திர நட்சத்திரம்.
உங்களுடைய லைஃப் ஸ்டைல் தான் இனிமேல் மாறப்போகுது. உத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே தன்மானம், மதிப்பு, மரியாதை, இதுலையுமே தலைமை பொறுப்பு, இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் உத்திரத்துல பிறந்துட்டா. ஏன்னா அது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். ஏன்னா உங்களுடைய ராசியில தான் சூரியன் இருப்பார், அவர் தான் அதிபதி. அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுலையுமே பாருங்க பிடிவாத குணங்கள் ரொம்ப உண்டு. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாலும் அந்த விஷயத்தை கண்டிப்பா பிடிவாதமா முடிச்சாகணும் சிந்தனை இருக்கும். கண்டிப்போட வாழக்கூடிய நபர், தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபர். இவர் யாரு வம்புக்கும் போறார், யார் தும்புக்கும் போறார், அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய நபராக இருப்பார். என்ன சூரியனா யாரும் இவர்கிட்ட கிட்ட நெருங்க முடியாது. நீதி, நேர்மை, ஞானம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர் யாருன்னா இவர் தான். உத்திரத்துல பிறந்தவர் தான். இவருக்கு உலகை ஆளக்கூடிய திறமை இந்த வருடம் வந்துடும். எதனாலனா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல நிற்கிறார். அப்ப கார்த்திகையில் நிற்கிறாருன்னா, ஏன்னா சுயசாரத்துல இந்த குரு நிற்கும் பொழுது, உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துல நிற்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. எதிர் ரீதியாக, தொழில் ரீதியா சொல்றேன். புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா டெஃபினட்டா கிடைச்சிரும். அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். பெருங்கொண்ட பணம் இன்கம் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.